ஹை கைஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், Ambur Horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நாட்டு குதிரையில் பெண் குதிரையும் பெண் குட்டி விற்பனை வந்திருக்குங்க. இருக்கிற இடம் வந்து திருப்பத்தூரில் இருக்குது. நம்ம சல்மான் பிரதர் கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதோட மதர் வந்து சப்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைட் வந்து ஒரு 43-44 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கண் இல்லை அதோட மதருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் குட்டி வந்து கருப்பா பிளாக்கில் வந்து இருக்குங்க. பெண் குட்டி தாங்க இது. குட்டி வந்து ஒரு 3 மாதம் குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அகால்ரா அகால்ரா.
நல்லா பாருங்கள், கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது, நல்லா ஓடி விளையாடின்னு இருக்குது. மதருக்கும் வந்து கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. பட் கண்ணு மட்டும் ஒன்று கண்ணு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங் பழக்கம் கூட இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் குட்டி போட்ட பிறகுலேருந்து நாங்கள் வந்து எதுவுமே ரைடு பண்ணல, வண்டியும் மாட்டல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து ரெண்டுக்குமே வந்து சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டுமே சேர்த்து விலை சொல்கிறது வந்து 30,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.